யார் இந்த ஃப்ரெட்ரிக் மெர்ஸ்? மல்டி மில்லியனர் அதிபரானது எப்படி? இவரின் சுவாரஸ்ய பின்னணி. ஜெர்மனியின் புதிய அதிபர் ஃப்ரெட்ரிக் மெர்ஸ் ஒரு கார்ப்பரேட் வழக்கறிஞர் மற்றும் மல்டி மில்லியனர் ஆவார். இதுவரை ஒருபோதும் அமைச்சராக இருந்ததில்லை. ராணுவம், சட்டம் மற்றும் நீதித்துறை உட்பட பல்வேறு துறைகளில் வல்லவராக இருந்தவர் மெர்ஸ். 20 ஆண்டுகளுக்கு முன்பு வரை ஏஞ்சலா மெர்க்கலுக்கு இணையான தலைவராக கருதப்பட்டார். இருப்பினும் அரசியல் காரணங்களுக்காக ஏனோ அவர் ஓரங்கட்டப்பட்டார். இந்த நிலையில் தற்போது மீண்டு எழுந்து ஜெர்மனியின் அதிபராக வந்திருக்கிறார் மெர்ஸ். இந்த நிலையில் அவரது தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து நாம் பார்க்கலாம். 1955ஆம் ஆண்டு நவம்பர் 11ஆம் தேதி ஜெர்மனியின் ஃப்ரிலோன் நகரில் பிறந்தவர் ஃப்ரெட்ரிக் மெர்ஸ். அவரது தந்தை ஒரு நீதிபதி ஆவார். நீதித்துறையில் மிகவும் செல்வாக்குமிக்க குடும்பமாக அவரது குடும்பம் இருந்தது. கடந்த 1981இல் உடன் பணிபுரிந்த சார்லோட் என்ற வழக்கறிஞரை மெர்ஸ் திருமணம் செய்து கொண்டார். அவரது மனைவி தற்போது நீதிபதியாக இருக்கிறார். இந்த தம்பதிக்கு 3 குழந்தைகள் உள்ளனர். அவர் முதலில் இராணுவத்தில் சில ஆண்டுகள் பணியாற்றினார். தொடர்ந்து பான் மற்றும் மார்பர்க் பல்கலைக்கழகங்களிலும் சட்டப்படிப்பை மேற்கொண்டார். பிறகு 1985ஆம் ஆண்டு சாஃப்ராக்கனில் நீதிபதியானார். இருப்பினும் ஓராண்டு மட்டுமே நீதிபதி பதவியில் இருந்தார். அதற்கு காரணம் ஜெர்மன் கெமிக்கல் இண்டஸ்ட்ரி அசோசியேஷனின் வழக்கறிஞராக பணியாற்ற வேண்டும் என்பதற்காக அவர் 1986இல் நீதிபதி பதவியை ராஜினாமா செய்தார். பைலட்டான மெர்ஸ் 2 விமானங்களுக்கு சொந்தக்காரர். 1989இல் அவர் ஐரோப்பிய நாடாளுமன்றத்திற்கு தேர்வானார். தொடர்ந்து முக்கிய பதவிகளை வகித்த பிறகு 2000ஆம் ஆண்டில் கட்சியின் நாடாளுமன்ற தலைவராக ஆனார். 2005ஆம் ஆண்டு அவரது CDU கட்சி SDP கட்சியுடன் கூட்டணி அமைத்து ஆட்சியை அமைத்தது. கடந்த 2018இல் ஏஞ்சலா மெர்க்கல் தனது பதவியிலிருந்து விலகிய நிலையில் அதன் பிறகே மெர்ஸ் மீண்டும் அரசியலில் நுழைந்தார். இருப்பினும் சில காரணங்களால் அப்பொழுது நூல் இழையில் அதிபர் பதவியை தவறவிட்டார். அதன் பிறகு மெல்ல கட்சியில் தன்னை ஒரு வலிமையான தலைவராக முன்னிறுத்திக் கொண்ட மெர்ஸ் தற்போது அதிபராகியிருக்கிறார்.